வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Kerala வினோதமான பல வழக்குகளுக்கு புகலிடமாக கருதப்பட்டு இருக்குல்ல, அதே கேரளாவில் இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டரையே ஒருத்தன் குத்தி கொலை பண்ணியிருக்கான். கட்டு மிராண்டித்தனமாக கொலை பண்ணியிருக்கான். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த ஸ்க்ரீனில் ஒருத்தர் தெரியறான் பார்த்தீங்களா? உனக்கு என்னத்தான் மரியாதை கொடுத்துக்கிட்டு, சரியான சைக்கோங்க, ஒரு சைக்கோ டீச்சர். புனிதமான அந்த சேவை, அதுக்குள்ளே இவன் ஒருத்தன். இவன் பேர் சந்தீப், 41 வயதாகுது. இவன் இந்த கேரள மாநிலம் கொல்லம் அருகில் இருக்க நெடும்பன அரசு நடுநிலை பள்ளியில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தவன். மதுவுக்கு பெரிய அடிமை. சரக்கு அந்தல உள்ளே போயிடுச்சுன்னா சைக்கோவாக பிஹேவ் பண்ணுற பழக்கம் ஆரம்பத்துலேருந்தே இருந்திருக்கு. சமீபத்தில் என்ன பண்ணியிருக்கான், நெக்க போதையில் பக்கத்து வீட்டில் இருந்த நபர்கள் கிட்டலாம் வாக்குவாதம். அதில் ஒரு சிலர் கை வைக்க போயிருக்காங்க. ஏன்னா இவன் அவ்வளோ சேட்டைகளை பண்ணியிருக்கான். இவனும் பதிலுக்கு அவங்கள அடிக்க, அவங்க இவனை அடிக்க பெரிய ரணகலம் ஆயிட்டு இருக்கு அந்த இடத்துல. இவனுக்கு அந்த டைம்ல காலில் அடி போட்டுட்டு இருக்கு. யாரோ காலில் வெயிட்டாக ஒரு அடியை போட்டுட்டு இருக்காங்க. ரத்தம் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த டைம்ல போலீஸாரும் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, சார் இது போல ஒருத்தன் இங்கே அடாவடி பண்ணிட்டு இருக்கானு. வந்த போலீஸார் அவனை கைது பண்ணிட்டு, இந்த மெடிக்கல் ஃபார்மாலிட்டி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதை சார்ந்து அதிகாலை 4:30 மணி இருக்கவங்க. அப்போ போலீஸார் இவனை சிகிச்சைக்காக ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. இது போல காலில் பிளட் வருதுல, அதில் பேண்டேஜ் எதனா போடலான்னு சொல்லிட்டு கொட்டாரக்கரை அரசு ஹாஸ்பிட்டல் இருக்கல, அங்கே தான் கூட்டு போறாங்க. கூட்டு போன அவனை ட்ரீட் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த டாக்டர் தாங்க. இவங்க பேர் vandana das, 23 வயது தான். ஆனால் அந்த பொண்ணு பாவம் உயிரோடு இல்லை. இப்போ என்ன இருக்குன்னா, இவங்க அந்த ஹாஸ்பிட்டலில் பயிற்சி மருத்துவராக சேவை பண்ணிட்டு இருந்தவங்க. அந்த காயத்துக்கு மருந்து போட்டுட்டு சுற்றி கட்டம் போட்டாங்க. இவங்க தான் ஃபுல்லாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க. கூட ஒரு சில செவிலியர்கள் மட்டும் இருந்திருக்காங்க. இந்த மெடிக்கல் ப்ரொசீஜர் போயிட்டு இருக்க அந்த நேரத்தில் சந்தீப் என்ன பண்ணியிருக்கான், அந்த போதையில் இருந்துக்கிட்டு அங்கே அந்த கத்திரிக்கோள் இருக்கும்ல, இந்த ஆப்ரேஷன் ரூம்ஸ் எல்லாம் பக்கத்தில் வச்சிருப்பாங்க பாருங்க, இந்த கத்திரிக்கோளை கையில் எடுத்திருக்கான். இன்னொரு கையில் கத்தி எடுத்திருக்கான். எடுத்து அங்கிருந்த எல்லாரையும் சரமாரியாக குத்திருக்கான். இந்த டாக்டர் உட்பட அங்கே பக்கத்தில் இருந்த செவிலியர்கள் உட்பட எல்லாரையும் பயங்கரமாக தாக்கியிருக்கான். இதில் உச்சகட்ட கொடுமை என்னன்னா, போலீஸார் தடுக்க வந்திருக்காங்க. அதில் ஒரு போலீஸ்காரரோட மண்டையிலேயே போட்டு இறக்கிட்டு இருக்காங்க. அந்த மனுஷன் வழியில இப்படி பிடிச்சிக்கிட்டு இவனை எதிர்த்தும் போரிட முடியாம ஷர்ட்டை மாட்டிட்டு அவரும் அப்படி வெளியே போயிட்டு திருப்பி உள்ள வருது, இப்படியே போயிட்டு இருக்கோம். இது எல்லாமே சிசிடிவி காட்சியில தெளிவாக பதிவாகி இருக்கு. இதில் அதிகப்படியாக குத்து வாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு தாங்க. அந்த டாக்டர் 23 வயசுல இருக்காங்களே வந்தனா, அவங்க தான். 11 இடத்துல குத்தி வச்சிருக்கான். மாற்றி மாற்றி குத்திருக்கான். ரத்த வெள்ளத்தில் அந்த டாக்டர் கடந்திருக்காங்க. உயிருக்கு போராடின வந்தனாவை இந்த ட்ரிவாண்ட்ரம் தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனால் பேட் லக், சிகிச்சை பலனளிக்கல, உயிரிழந்துட்டாங்க. ஏன்னா இன்ஜுரி அவ்வளோ ஆழமாக இருந்துச்சு. உயிரை காப்பாற்றுறதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டரோட உயிரை ஒருத்தர் எடுத்திருக்கானா அவனெல்லாம் என்னன்னு சொல்றது. இதுதான் கான்டென்ட்டோட ஆரம்பத்திலே சொன்னேன், இவனுக்கு எதுக்கு மரியாதைன்னு சொல்லிட்டு.
மலையாள நடிகர் மம்முட்டி அவர்கள் இருக்காங்களே, அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த வந்தனாவோட பேரண்ட்ஸ் இருக்காங்க பாருங்க, மோகன்தாஸ் அந்த வசந்தா தம்பதி, இவங்களை நேரில் பார்க்கறதுக்கு வீட்டுக்கே கிளம்பி போயிட்டாரு. ஏன்னா நமக்கே இங்கே மனசாரலைங்க, தமிழ்நாட்டில் இருக்க நமக்கே இந்த விஷயத்தை பார்க்குறப்ப அப்படி இருக்கு, ஏன்டா இது மாதிரிலாம் பண்ணீங்களாடான்னு சொல்லிட்டு. அங்கே கேரளாவில் எப்படி இந்த விஷயம் உலுக்கி போட்டிருக்கோம் பாருங்க. மம்முட்டி அவர்கள் நேரில் போயிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் எவ்வளோ ஆறுதல் வார்த்தைகளை கூற முடியுமோ கூறிட்டு பார்த்துக்கலாம், அடுத்தடுத்த விஷயங்கள் என்னவோ அந்த கல்பிரிட்டு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும், அதுக்கு எல்லா அதிகாரிகளும் நம்ம கூட நிற்பாங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. நம்ம நாட்டில் தான் எல்லா விவகாரங்களும் அரசியலாக மாறுமே, இங்கேயே இந்த விவகாரம் அரசியலாக மாறிடுச்சு. பல பேரும் ஆளுங்கட்சியை விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதுதான் டைம்னு சொல்லிட்டு. இந்த சினாரியோவும் பெருசாக போயிட்டு இருக்காங்க. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, இந்த நிகழ்வால எனக்கு அதிர்ச்சியும் உச்சகட்ட வலியும் ஏற்பட்டிருக்கு, ஆழ்ந்த அனுதாபத்தை அந்த குடும்பத்துக்கு நான் பதிவு பண்ணிக்கிறேன். சேவை செய்கிற மருத்துவரை தாக்குறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை, இது மன்னிக்க முடியாத குற்றம், இதை பற்றி தீவிரமாக விசாரணை நடக்கும், இதுக்கு நான் முழு வாக்குறுதியை வழங்குறேன்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இன்னொரு பக்கம் இவங்க எல்லாருமே மருத்துவர்கள். கேரளாவில் இப்போ இதுதான் சினாரியோ, மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. யாரு? மருத்துவர்கள். ஹாஸ்பிட்டலில் இந்த நேரத்தில் சிகிச்சைக்குன்னு யாருன்னா போனால் கூட ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு சிகிச்சை கிடைக்கிறது, அவ்வளோ பெரிய ரிஸ்க் அங்கே போயிட்டுருக்கு. IMA, Indian Medical Association and KGMOA, Kerala Government Medical Officers Association, இந்த ரெண்டு அமைப்புகளை சேர்ந்த டாக்டர்ஸும் கையில பதாகைகளை ஏந்தினபடியே கேரளா முழுக்கவே போராட்டங்களை ஈடுபட்டிருக்காங்க. We are also humans அப்படின்ற பதாகைகளை அதிகமாக பார்க்க முடியுது. நாங்களும் மனுஷங்க தான்ப்பா, எங்கள் உடம்புல குத்துனாலும் கத்தி இறங்கும், எங்களுக்கும் உயிர் போகும், ரத்தம் வரும், அப்போ எங்களுக்கும் பாதுகாப்பு வேணுன்றாங்க. இதுக்காக தான் அந்த போராட்டமே. அந்த போராட்டத்தில் நிறைய டாக்டர்ஸ் முன் வச்ச முழக்கம் என்ன தெரியுமா? முக்கியமான முழக்கம், உயிரை காக்கிற எங்கள் உயிரை காப்பாத்துங்க அப்படின்னு கேட்குறாங்க கவர்மெண்ட்டை நோக்கி. அண்ட் பாதுகாப்பு தர முடியல அப்படின்னா, ஒரு டாக்டருக்கு உங்களால் பாதுகாப்பு தர முடியல அப்படின்னா ஹாஸ்பிட்டல்ஸில் எதுக்கு ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் இழுத்து மூட வேண்டியதானே அப்படின்றாங்க. இந்த விவகாரத்தில் கேரள மாநில இந்த ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதை சேர்ந்தவங்க தாமா முன் வந்து விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஊடகத்தில் இந்த செய்தியை பார்த்துருக்காங்க. அவங்க பார்த்த உடனே அவங்க களத்தில் இறங்கிட்டாங்க. 7 நாட்களுக்குள்ள கொல்லம் போலீஸ் சீஃப் ரிப்போர்ட் தரணும், அந்த ரிப்போர்ட்ல நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கணும், இதுக்கு அவருக்கு நாங்கள் கொடுத்திருக்க கால அவகாசம் 7 நாட்கள்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ கலைபுரத்துக்கும் காரணமான அந்த சந்தீப் என்னப்பா ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா இதுதான் இருக்கு. அவனை குண்டு கட்டா போலீசார் தூக்கிட்டு போயிட்டு ஆஜர்படுத்துறாங்க. அவனுக்கு 14 நாட்கள் நீதிமன்ற காவல் பிறப்பிக்கப்படுது. இப்போ அவன் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் ஒரு உயிர் போயிடுச்சுங்க, அத்தனை பேர் காயம், ஒரு உயிரே போயிடுச்சு. கொலை செஞ்சிடுவேன் அப்படின்னு இவன் கத்திக்கிட்டே ஓடி வந்தான் பார்த்தீங்களா, அந்த காலில் ரத்தம் வருது, கையில் அந்த கத்தியை தூக்கிக்கிட்டு பார்க்குற எல்லாரும் நான் உன்னை கொன்றுவேன் கொன்றுவேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் பயம்புத்தி வச்சிருக்கான். அந்த ஃபுட்டேஜ்லாம் வெளியாகி கேரளா ஊடகங்கள் முழுக்கவே வளம் வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இந்த சினாரியும் பார்க்க முடியுது. அந்த கொல்லப்பட்டாங்களே வந்தனா, அவங்களுக்கு இறுதிச் சடங்கு கோட்டையை முட்டுச்சிறால நடந்திருக்குங்க. யாருமே எதிர்பார்த்திருக்காத ஒரு மரணம். அவங்க ரிலேட்டிவ், நண்பர்கள், இவங்களை முன்ன பின்ன தெரியாதவங்க கூட இந்த செய்தி ஊடகங்களில் செய்தியை கேள்விப்பட்டு ஓடி வந்திருக்காங்க இறுதிச் சடங்குல கலந்துக்கிறதுக்காக. இது எது தெரியுமா நெஞ்ச கசக்கி பிழிகிற மாதிரி இருந்துச்சு. அந்த பொண்ணோட அப்பா இருக்கார்ல, அவரு அந்த டெட் பாடி கிட்ட போயிட்டு, நமக்கு டெட் பாடி, ஆனால் அவருக்கு இன்னும் மகள் தான், போயிட்டு முத்தமிட்டுக்கிட்டே இருக்காருங்க. முத்தமிட்டுக்கிட்டே இருக்காரு அந்த பொண்ணோட நெத்தியில. ஃபியூச்சர்ல பெரிய டாக்டரா வரும்னா கனவு கண்டமா, இவ்வளோ சின்ன வயசுல இது போல ஆயிடுச்சுமேனு புலம்பி புலம்பி அழுதபடியே முத்தமிட்டுக்கிட்டே இருந்தாரு. இன்னொரு பக்கம் அந்த பொண்ணோட அம்மா அவங்க துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நானும் என் பொண்ணோட போயிடுறேன் போயிடுறேன்னு அவங்க ஒரு பக்கம் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள அங்க இருக்க ரிலேட்டிவ்ஸ்லாம் கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு கண்ட்ரோல் பண்ணதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சுங்க. ஏன்னா இந்த தம்பதிக்கு இவங்க ஒரே ஒரு மகள் தான். இந்த நேம் போர்டு தெரியுதாங்க, dr vandana das MBBS. இவங்க வீடு இருக்குல்ல, அந்த கேட்ல வந்தனாவோட அப்பா ஆசாசியா மாட்டி வச்சார். இது போல என் பொண்ணு படிப்பை முடிச்சிட்டான், இந்த 84 நாட்கள் கிராமப்புற சேவையை முடிக்கணும்ல டாக்டரா முழுசா தகுதி பெறத்துக்கு, ஸோ அதுக்கான சர்வீஸ்ல இருக்கா. அவ வந்து இந்த போர்டை பார்த்ததுக்கப்புறம் சந்தோஷப்படுவா பயங்கரமா. இன்னும் கொஞ்ச நாட்கள் அது முடிஞ்சிடும், என் பொண்ணை நான் சந்தோஷமா வரவேற்பேன், அவ இந்த போர்டை பார்த்து சந்தோஷப்படணும்னு அந்த அப்பா ஆசாசியா செதுக்கி வச்ச போர்டுங்க. இதை பார்க்க இப்போ இந்த பொண்ணு இல்லை, அந்த போர்டு மட்டும் தான் இருக்கு. இந்த விவகாரத்துல கேரள உயர்நீதிமன்றமும் என்ட்ரியை கொடுத்துருக்கு. வச்சு விளாசிட்டாங்க உயர்நீதிமன்றத்தில் ஜட்ஜுலாம். கேரளா கவர்மெண்ட்டை கேரளா போலீஸை என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அரசு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு பொண்ணு, ஒரு டாக்டர், அவங்கள போலீஸார் இருக்கும்போதே ஒருத்தன் கொன்றிருக்கான், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பயங்கரமா கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கை தாமா முன் வந்து சுமோட்டோவா கேரள உயர்நீதிமன்றம் விசாரணை ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஒரு கொடுமை பத்தாதுன்னு இதே கேரளால இன்னொரு சம்பவம் இதே மாதிரி அரங்கேறி இருக்கு. என்ன இருக்கு, கேரளாவோட இடுக்கி நெடுங்கண்டம் பகுதியில ஒரு அரசு ஆஸ்பத்திரி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போலீசார் ஒருத்தனை கூட்டிட்டு வந்தாங்க. இதே மாதிரி மெடிக்கல் ஃபார்மாலிட்டி சார்ந்துதான் பிரவீன் என்ற ஒரு இளைஞனை கைது பண்ணி கூட்டு வந்தாங்க. அந்த பிரவீனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்த அதே நேரம் அங்க இருந்த இரும்பு கம்பியை எடுத்து அவனுக்கு யாரெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ அந்த செவிலியர்கள், டாக்டர்ஸ் மேல பயங்கரமா தாக்கியிருக்கான். இதுல கடுமையான காயம் 4 பேர் ஏற்பட்டிருக்கு. அதுல 2 பேர் செவிலியர்கள், 2 பேர் டாக்டர்ஸ். முதல்ல ஆரம்பிச்ச நெருப்போட கனலே இன்னும் அடங்கலை. அதுக்குள்ள இன்னொரு சம்பவம் கேரளால. ஸோ இதுக்கப்புறம் அரசு பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாதுல்ல. பினராயி விஜயன் என்ன பண்ணிட்டாரு, அவசர அவசரமா ஒரு கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணிட்டாருங்க. ஆலோசனை கூட்டம். அரசுல அங்கம் வகிக்கிற முக்கியமான அதிகாரிகள் எல்லாருமே அங்க வந்துட்டாங்க. அதுல என்ன டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்குன்னா, இந்த மருத்துவர் பாதுகாப்பு சட்டம் இருக்குல்ல, இதுல கூடுதல் அம்சங்களை நம்ம சேர்க்கணும், இது இப்படியே விட்டா வர்றவன் பூரா டாக்டர் மேல கை வைப்பான், இது சரியா இருக்காதுன்னு இந்த ஒரு உத்தரவை அவர் பிறப்பிச்சிட்டாருங்க. ஸோ இந்த சட்டத்துல கூடுதல் அம்சங்களை சேர்க்கிற வேலை இப்ப பெருசா போயிட்டு இருக்கு. ஸோ கூடிய விரைவிலேயே கேரளால இது அமலுக்கும் வரப்போகுது. இப்ப கசிந்திருக்க தகவல்கள் படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கூடுதல் அம்சங்கள் எது எதுவா இருக்கலாம்னு சொல்லப்படுதுன்னா, முதல்ல டாக்டரை யாராவது தாக்குறாங்க அப்படின்னா அவங்க கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தப்படுவாங்க. ஸோ இது சார்ந்த ஒரு சில அம்சங்களை முதல்ல கொண்டு வர வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவதா, இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாத்துக்குமே 3 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கறது சம்பந்தமான விஷயங்களும் கூடுதல் அம்சமா உள்ள வரலாம். மூணாவது விஷயம், இப்போ ஒருத்தன் டாக்டரை தாக்கிட்டான் அப்படின்னா அவனுக்கு எதிராக அதிகபட்சம் 1 மணி நேரத்துக்குள்ள எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும் போலீஸார். அப்படி போலீஸார் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண தவறிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எதிராகவும் ஆக்ஷன் எடுக்க வாய்ப்புகள் இருக்கலாம். இப்பேற்பட்ட கூடுதல் அம்சமும் உள்ள வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. நாலாவது முக்கியமான விஷயங்க, இது போல டாக்டரை ஒருத்தர் அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணப்பட்டானா அவனுக்கு ஜாமீன் கிடைக்கவே கிடைக்காது. இப்பேற்பட்ட விஷயம் சார்ந்து கொண்டு வரதுக்கும் பேச்சு அடிபட்டு இருக்கு. பார்க்கலாம் இந்த 4 விஷயங்களை எது எதெல்லாம் அந்த கூடுதல் அம்சங்களை உள்ள வரப்போகுதுன்னு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நாம உயிருக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரதானமாக நம்புறது டாக்டர்ஸை, அடுத்துதான் கடவுளை நம்புறோம். ஆனால் அப்பேற்பட்ட டாக்டர்ஸ்க்கு இப்பேற்பட்ட நிலைமை அப்படின்னா, உயிரை நம்மளுக்கு கொடுக்குறவங்களுக்கு நாம உயிரை எடுக்கிறோம் அப்படின்னா அந்த டாக்டர்ஸ் நாமே யோசிச்சு பாருங்களேன், எப்படி அவங்க வர்ற பேஷண்ட்ஸ்க்கு முழுமையாக ட்ரீட்மெண்ட்டை நம்பி கொடுக்க முடியும்? இவன் கத்தி எடுத்து குத்திடுவானா, கத்திரிக்கோள் எடுத்து குத்திடுவானா பயத்தில் தான் உட்காந்துட்டு இருக்கணும். இது போல் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் இருக்க டாக்டர்ஸும் பயப்பட ஆரம்பிச்சா ட்ரீட்மெண்ட் கரெக்டாக நடக்குமா? போகிற நம்மளுக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட் கிடைக்குமா? இங்கே யாரை நம்ம தப்பு சொல்லுவோம்? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஏன்னா இந்த இராணுவ சேவை, ஆசிரியர் சேவை, இதுக்கு அடுத்தபடியாக மருத்துவ சேவையை பார்ப்போம். வேலையாக இல்லாமல் அது ஒரு சர்வீஸாக சேவையாக பார்ப்போம். அப்பேற்பட்ட சேவையை வழங்குற டாக்டர்ஸ்க்கு எந்த நிலமைனா நமக்கு ஒரு மாதிரி தாங்க இருக்குதெல்லாம். ஆக்சுவலாக இந்த ஒரு சந்திப்பால் எத்தனை பேருக்கு கேரளாவில் சிகிச்சை மறுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இங்கே ப்ரொட்டஸ்ட் அதுன்னு போகுது அப்படின்னா இதுக்கு முன்னாடி 100 பேருக்கு சிகிச்சை கிடைச்சிட்டு இருந்த இடத்துல இதுக்கப்புறம் இந்த ப்ரொட்டஸ்ட்னால ஒரு 10 பேருக்கு அது கிடைக்காம போகலாம். அந்த 10 பேர்ல ஒருத்தர் 2 பேர் சிவியராக கூட பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் மனசுல வச்சு அரசும் அங்கே போராடுற டாக்டர்ஸும் ஒரு நல்ல முடிவு எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். இந்த ஒரு பயவுள்ள பண்ண தப்பால என்னென்ன நடந்துட்டு இருக்கு பாருங்க. மறைந்த வந்தனா அவர்களோட ஆன்மா சாந்தியோட இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.